அன்புக்குரியவர்களே, இதோ நம் தாய் நமது சேனலில் கேரளாவில் உள்ள பல இடங்களில் உள்ள தேவாலயங்களை உங்கள் கண் முன்பாக நிறுத்தியுள்ளோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது பாலக்காடு பகுதியில் உள்ள புனித ரஃபேல் தூதருடைய ஒரு பேராலயம். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து ஒரு 120 ரூபாயில் ஒரு ஆட்டோ ஏறினால் இந்த ஆலயத்திற்கு நாம் சென்று விடலாம். செல்லும் இடமெங்கும் வலதுபுறமும் இடதுபுறமும் பசுமையான இடங்களை நாம் பார்க்க முடிந்தது. நல்ல இயற்கையான சூழல், மழை நன்றாக பெய்திருந்ததால் நல்ல இயற்கையான ஒரு சுற்றுப்புற சூழலை நாம் பார்க்க முடிந்தது பசுமையாக. இதன் பின் நான் தேவாலயத்தை வந்து அடைந்தோம். இந்த பேராலயம் 1974ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த ஆலயத்தினுடைய பழைய புகைப்படம். இந்த ஆலயம் இப்பொழுது இடிக்கப்பட்டு இப்பொழுது பெரிதாக கட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கும் இந்த ஆலயம் திருப்பலி நிறைவேற்றுவதற்காக தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்திற்குள் நாம் இப்பொழுது செல்லுவோம். நாம் சென்று கொண்டிருந்த நேரம் காலை திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தது. திருப்பலி முடிந்த பிறகு குருவானவர் உள்ளே சென்ற பிறகு மறுபடியும் குருவானவர் வெளியே வந்து ஸ்டோலை அணிந்து கொண்டு மறுபடியும் ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுத்தார். கிட்டத்தட்ட 15 நிமிடம் அந்த ஜெபம் இருந்தது. ஜெபத்தின் முடிவில் திருப்பீடத்தின் முன்பாக விரிக்கப்பட்ட ஒரு கருப்பு நிற துணி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியில் திருசிலுவை வைக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையின் இரண்டு புறங்களிலும் மெழுகுவர்த்தி ஸ்டாண்ட் வைத்திருக்கிறார்கள். இது என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. அதன் பின்பு அங்கு உள்ள பாடல் குழுவினர் ஒருவரிடம் கேட்டபோது இதற்கான விளக்கத்தை பெற முடிந்தது. ஒவ்வொரு திருப்பலியிலும் இறந்தவர்களுக்காக ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து திருப்பலி முடிந்த பின் குருவானவர் உள்ளே சென்று மறுபடியும் வந்து ஸ்டோல் அணிந்து மறுபடியும் ஒரு இறந்தவர்களுக்கான ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து முடித்த பிறகு இந்த துணியின் பக்கம் வந்து திருநீர் தெளித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறார். இறந்தவர்களுக்காக செய்யப்படும் ஒரு பக்தி முயற்சி என்று அவர் கூறினார். எனக்கு இது புது விதமான ஒரு வழிபாடு முறையாக இது தெரிந்தது. இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டீர்கள் என்றால் கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். இந்த ஆலயத்தில் நாம் பார்த்தோம் என்றால் திருப்பீடத்தில் திருசுரூபம், இயேசுவின் பாடுபட்ட சுரூபம் இருக்கிறது. வலது புறத்தில் திருசுரூபத்தின் பக்கத்தில் அன்னை மரியாளுடைய சுரூபமும் லூர்து அன்னையினுடைய சுரூபமும், லூர்து அன்னையின் வலது புறத்தில் புனித செபஸ்தியாருடைய சுரூபமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாம் இடது புறத்தில் பார்த்தோம் என்றால் புனித சூசையப்பருடைய திருசுரூபமும், புனித சூசையப்பரின் இடது புறத்தில் பார்த்தீர்கள் என்றால் புனித ரஃபேல் தூதருடைய ஒரு திருசுரூபமும் இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருப்பது புனித செபஸ்தியாருடைய திருசுரூபம், அதன் பிறகு அன்னை மரியாளுடைய திருசுரூபம், அதன் பின்பு நம் பாடுபட்ட இயேசுவினுடைய திருசுரூபம், இதன் பின்பு புனித சூசையப்பருடைய திருசுரூபம். இந்த விளக்கை நாம் பார்ப்போம். இது ஒரு மிக பெரும் விளக்கு. கேரளாவில் அனைத்து தேவாலயங்களும் இவ்வாறான விளக்குகள் இருக்கிறது. இது புனித ரஃபேல் தூதருடைய ஒரு திருசுரூபம்.
இது தேவாலயத்தினுடைய உட்புற தோற்றம். இது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஒரு தேவாலயமாக இருந்தாலும் திருப்பீடம் மிகவும் அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். உள்ளே இருக்கிற தண்ணீர் தொட்டி, தீர்த்த தொட்டிகள், இதுவை பாவ சங்கீர்த்தன பெட்டி மற்றும் இந்த தேவாலயத்தில் உள்ளே திருசிலுவை செய்வதற்கான படங்களும் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது தேவாலயத்தினுடைய மாடல். புது தேவாலயம் கட்ட இருக்கிறார்கள், கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய மாடல் வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுள்ளே, பேராலயத்தினுள்ளேயே இந்த மாடல் வைத்திருக்கிறார்கள். இதன் இப்பொழுது உருவாக்கப்பட போகிற புதிய தேவாலயம். இந்த புதிய தேவாலயத்தினுடைய ஒரு மினியேச்சர் மாடல் இங்கு உள்ளே வச்சிருக்காங்க கண்ணாடியில். இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த தேவாலயத்தின் உள்ளே நாம் நுழையும் பொழுது ரைட் சைடில் நம்மளுடைய வலது புறத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பெரிய கிணறு உள்ளது, மிகவும் பெரிய கிணறு. தேவாலயத்தின் சுவற்றின் ஓரமாகவே நாம் செல்லும் பொழுது புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற தேவாலயத்தினுடைய பகுதி ஷட்டரால் அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. அதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பின்பு பார்த்தீர்கள் என்றால் அதை தாண்டி நாம் செல்லும் பொழுது அன்னை மரியாளினுடைய ஒரு கெபி அங்கு அழகாக வைத்திருக்கிறார்கள். இந்த கெபியில் உள்ளே நாம் இப்பொழுது அந்த கெபியின் உள்ளே நாம் இப்பொழுது செல்லுவோம். நாம் சென்ற நேரம் நல்ல மழையாக இருந்தது. இப்பொழுதும் தூறல் போட்டுக்கொண்டிருப்பது உங்களுக்கு பார்க்க முடியும் வீடியோவில். உள்ளே பார்த்தீர்கள் என்றால் லூர்து அன்னையினுடைய ஒரு கெபி இங்கே வைத்திருக்கிறார்கள். நடுவில் இருப்பது புனித ரஃபேல் அதிதூதருடைய திருசுரூபம் வைத்திருக்கிறார்கள். மேலே நாம் பார்த்து கொண்டிருப்பது லூர்து அன்னையினுடைய திருசுரூபம். இந்த தேவாலய அந்த கெபியின் பக்கத்திலே பார்த்தீர்கள் என்றால் நமது சென்னை மறை மாவட்டத்துக்குரிய மேய்ப்பு பணி நிலையம் போல அந்த பாலக்காடு டயசிஸினுடைய மேய்ப்பு பணி நிலையம் அருகிலே உள்ளது. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் ஏற்கனவே சென்றீர்கள் என்றால், இதெல்லாம் முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நமது சேனலில் இதை போன்று ஏற்கனவே பாலக்காடில் உள்ள பல தேவாலயங்கள் நாம் சந்தித்து வீடியோவை பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நமது சேனலுக்கு உங்கள் ஆதரவு மிகவும் தேவை. ஆகையால் கண்டிப்பாக இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்தவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.